கீழ்ப்பாடி கிராமத்தில் நடைபெறும் இரண்டு வருடத்துக்கு ஒரு முறை திரௌபதி அம்மன் தேர் திருவிழா, தீமிதி திருவிழா தான் நடந்துட்டு இருக்கு. பலாயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டு இந்த தீமிதி திருவிழாவும் தேர் திருவிழாவும் கலந்து கொண்டு இருக்கிறாங்க.
சேர்ந்து தீ மிதிப்பேன் திருவிழா.
யாருக்கு என்ன வரம் கேட்கிறார்களோ அந்த வரம் அம்மன் அளிப்பார். அது உண்மை. அதை போல இன்னும் ஒன்று என்னன்னா, இந்த அம்மன் முன்னால யாரும் அகராதி பண்ணவே கூடாது. அகராதி பண்ணினால் அவன் வீட்டுக்கே போக முடியாது. இந்த கூட்டத்தில் ஒரு பொருள் தொலைஞ்சு போச்சுன்னு வந்து அம்மன் கிட்ட முறையிட்டால் அந்த பொருள் உடனே அவங்க கைக்கு வரும். குழந்தை இல்லாதவங்க பிரார்த்தி கொண்டு அம்மன் கிட்ட வந்து முறையிட்டால் அடுத்த திருவிழாவுக்குள்ள அவங்க குழந்தையோட இந்த திருவிழாவுக்கு வருவாங்க.